இவங்க தானே நமக்கு தெரிஞ்சவங்க தானே, நம்ம அவங்க கிட்ட கடன் வாங்கினா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க அப்படின்லாம் நினைக்க கூடாது. நீங்க ஒன்ஸ் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு நண்பராக இருந்தாலும் கூட எதிரியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. எப்படி நமக்கு ஒரு காதல் காதல் காதலன் காதலியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு கணவன் மனைவியாக மாறுறாங்களோ அதே மாதிரிதான் ஒரு நண்பனாகவோ ஒரு உறவுகளாகவோ இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் ஆஃப்டர் அந்த கடனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே எதிரியா மாறிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மிக அருமையாக நடக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால கடன் வாங்குறதுலாம் ரொம்ப பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடாது. இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கிறதுக்கு நாங்க முயற்சி பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம். அது உங்களுடைய வேலையின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு வருமானத்துல கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல இருந்து சில வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு உறவுகள்னால சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள்னால உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். உள்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு